மார்னிங்கே என்னுடைய வேலையெல்லாம் ஆரம்பிச்சுட்டேன். இங்கே பாருங்க, தூசி தட்டோட இந்த டைம் வந்து ஒரு ஆள் ஒரு ஆள் கூப்பிடாது, எல்லாருமே பிஸியாக இருக்கிறாங்க. நல்ல வேலை திட்டமெல்லாம் நடக்குது. புறம் நெஞ்ச இந்த இடம் இல்லாமல் அப்போ அப்படியே நாலாந்தம் நல்ல முத்த மாதிரி பாருங்க, இவ்வளோ நீட் படுத்திட்டு. இதில் வந்து ஒரே டைமே ஒரு 30 கூட வண்டைக்கம் வைக்கலாம். உண்மைக்குமே நல்ல கிஃப்ட் எல்லாம் கொடுத்து அப்படி ஒரு கொண்டாட உண்மையாக இதுதான் ஒரு உண்மையான சந்தோஷமான ஒரு கிறிஸ்மஸாக அமையுது எங்களுக்கு. என்னன்னு சொன்னால் நாளைக்கு இந்த இடத்துல வச்சு ஒரு சமையலும் மேற்கொள்ளணும். ஸோ என்ன விதமாக தண்ணி அடிக்கான்னு
இப்போ நாளைக்கு ஒரு நாள் தான் கொண்டாட்டம்.
அதான் அப்படியே கோல் எல்லா வேலையும் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா.
அப்படியே வந்துட்டேன். இன்னும் பொருட்கள் வேண்டி முடியல. நான் கால் மிதி வேண்டி வந்திருக்கிறீங்களே பாப்பம்.
என்ன சொல்லுங்க.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் என்னோடய வீட்டை தான் நிற்கிறேன். காலையிலே வந்து எழும்பினதுலேருந்து கடும் பிஸி. இப்போ நேரம் 8 மணி. இந்த 8 மணிக்குள்ளே இவ்வளோ வேலையெல்லாம் செய்துட்ருக்கேன்னு சொல்லிட்டு அதையும் காண்பிக்க போகிறோம். இன்னும் மீதியான வேலையெல்லாம் என்னெல்லாம் செய்ய போகிறோம்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிசம்பர் 24 யாரெல்லாம் பிறந்தநாள் எதிர்கொண்டிருக்கோ அவர்களுக்கு இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்பவுமே சுகபல ஆரோக்கியத்துடன் சமாதானமாக சந்தோஷமாக இருக்கணும் என்று வாழ்த்திக்கொண்டு jolly vlog சேனல் ரீதியாக உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து டிசம்பர் 24 நாளை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்மஸ். ஸோ அப்போ 2 நாளாக வந்து அடுத்தடுத்து ஷாப்பிங் மேற்கொண்டாங்க. அப்போ அந்த வகையில் வந்து வீடு வாசலை வந்து என்ன சொல்கிறது டெக்கரேட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இவ்வளோ எல்லாமே க்ளீன் பண்ணணும். அப்போ காலையிலே வந்து நான் வந்து அந்த வேலை தான் செஞ்சிட்ருக்கேன். ஒரு டீயை குடிச்சிட்டு இப்போ வந்து 8 மணிக்கு மேலேயாச்சு, இன்னும் சாப்பிடவும் இல்லை. நான் வந்து எல்லாமே இந்த அவுட் கோல் எல்லாமே வடிவாக எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்தா தான் சுவாசோட அடுத்த பெரிய வேலையை வந்து கோல் எல்லாம் டெக்கரேட் பண்ணுறது. அப்போ வந்து மார்னிங்கே என்னுடைய வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன். இங்கே பாருங்க, தூசி தட்டோட நிற்கிறேன். இப்போ எல்லாமே வந்து வடிவாக பக்காவாக நல்ல வடிவாக இந்த கோல் எல்லாம் தூசி எல்லாம் தட்டிட்டேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மொப் பண்ணுறது எல்லாமே அடுக்கி தண்டியாச்சு. அதே நேரம் வந்து இன்னும் மட்டும் சொல்லியே ஆகணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் சிடிஎன் மோனாங்க மேன் வந்தான டைனிங் டேபிளுக்கு இருக்கிறதெல்லாம் வந்து 4 இதுல தான் நாங்கள் பயன்படுத்த போகிறோம். ஸோ இந்த முறை கிறிஸ்மஸ் வந்து நான் ஆல்ரெடி சொன்னது போல் எங்களுக்கு வந்து இது என்ன சொல்கிறது வீட்டோட ஃபஸ்ட் இயர் கிறிஸ்மஸ்ன்னு சொன்னாடி கண்டிப்பாக வடிவாக கொண்டாடுப்போம். அப்போ நாளைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வளமையான சர்ச் டைமில் விட நாளைய டைம் வந்து 1 hour prayer தான். அப்போ அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து வீட்டில் வந்து பெரிய சமையல் எல்லாம் இருக்குது. வீட்டில் சமைச்சு எங்கண்ட வீட்டுக்கு வர எல்லாரோடையும் சேர்ந்து சாப்பிட்டு அடுத்ததாக வந்து நாங்கள் ஈவினிங் டைம் தான் நாங்கள் அவுட்டிங்காக இருக்கும். ஏன்னு சொன்னால் அவ்வளோ லஞ்ச் டைம் எல்லாம் கூட இங்கேயே நிற்போம்.
இப்போ காலையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை இறங்கி இப்போ கூட காய்ச்சிட்டு நிற்கல. அது ஃபஸ்ட்டு வந்து இந்த கோலை பாருங்க, எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ இதெல்லாம் வந்து நாளைக்கு எங்களோட டைனிங் டேபிள் எல்லாம் அழகுபடுத்தி எல்லாம் அப்புறம் நீங்கள் பார்ப்பீங்க சரியோ. சுவாஸ் வந்து நேற்று தினம் வந்து ஹோம் டெக்கரேஷன் திங்ஸ் எல்லாம் வேண்டிட்டு வந்தவர் எல்லாம் அழகுபடுத்தினோன்னு அப்படி என்று சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் என்ன சொன்னால் எல்லாமே சுத்தம் செஞ்சு கொடுக்கேன். அப்படி பார்க்க இப்போ இந்த ஹோல் ஃபுல்லாக எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. அதாவது தூசி எல்லாம் தட்டி எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். அடுத்த கட்டம் மொப் பண்ணுறது. இப்போ வந்து வாங்க, அதுவும் அடிக்கடி கலண்ட வண்ணமே இருக்குது. இப்போ பாருங்க, இப்போ தம்பி குட்டி என்ன விளாடம் இப்படி இருந்தது. நாளைக்கு நாங்கள் ஒளிச்சு வைக்க போகிறோமா வந்து இதெல்லாம் தூக்கி உள்ளுக்க போட்டுட்டு இதுக்குரிய ஷீட்டு எடுத்து வெளியில் விடணும். பார்த்தீங்களா இவ்வளோ தூசி இருக்குன்னு சொல்லிட்டு இதெல்லாம் உண்மையாக நேற்றைய தினம் தான் செய்ய வேண்டிய வேலை. நாங்கள் வந்து ஷாப்பிங் விளக்கிட்டாலும் இந்த அளவில் எல்லாம் பார்க்க டைமே இல்லை. பார்த்தீங்களா இப்போ கூட சுபாஷ் வெளியிலே போயிட்டாரு. அதுமாதிரி இப்போ இந்த காலையில் சாப்பாடு செய்ய நாடி வேண்ட போட்டார். சொல்லிட்டு தான் போனேன். தான் இப்போ வரைக்கு வந்து பார்க்கறது எல்லாமே க்ளீனாக இருக்கும்னு சொல்லிட்டு அவ்வளோ தூசியண்டு இல்லை தான் இதில் இருந்தாலும் ஒன்று ரெண்டு இருக்குது. இந்த கிறிஸ்மஸ் வேலையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாள் அந்த வீடியோக்கும் கண்டென்ட்டாக போய்க்கிட்டு இருக்குது. என்னங்கண்ட சம்பவங்களை பயந்து கொள்கிற நாடி அப்படியே அமையுது. ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தூசியெல்லாம் தட்டி ஆச்சுது. அடுத்த கட்டமாக வந்து இந்த டைம் வந்து ஒரு ஆள் ஒரு ஆள் கூப்பிடலாது, எல்லாருமே பிஸியாக இருக்கிறோம். anu எடுத்துக்கொண்டு anu ஆக்கள் பிஸி, எல்லாருமே ஒரு ஒரு பிஸியாக இருப்பினோம். இப்போ அதனாலே ஒன்றும் செய்யாது. நாங்கள் நாங்கள் நேரங்களை கவர் பண்ணி எங்களோட வேலையெல்லாம் செய்ய வேணும். இன்றைய கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே வந்து மதியம் வரைக்கும் எங்களோட அலுவலெல்லாம் முடிச்சுட்டு பின்னேற டைம் வந்து இன்னும் ஒரு ஷாப்பிங் இருக்குது. நாளைக்கு சமையலுக்குரியதான திங்ஸ் எல்லாம் வேண்ட வேணும். என்னென்ன சமையல் எல்லாம் நாங்கள் இப்போ சொல்ல மாட்டோம். எங்களோட கிறிஸ்மஸ் லஞ்ச் சொல்லிட்டு எல்லாம் நாளை தினம் பார்க்கலாம். எனக்குமே எனக்கு நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. எங்களோட சகோதரரோட மற்றும் வந்து உறவினர் மற்றது என்ன சொல்கிறது, பழமையாகவே எங்கள் நாங்கள் ஒரு நிகழ்வுன்னு சொன்னாலே கூப்பிட்றதா நபர்கள் அப்படியானவர்கள் எல்லாம் தான் நான் அழைக்கிறேன். அப்போ எல்லோரும் வரும்போது அவர்களுக்கும் ஒரு சில கிஃப்ட் எல்லாம் கொடுத்து அப்படி ஒரு கொண்டாட உண்மையாக இதுதான் ஒரு உண்மையான சந்தோஷமான ஒரு கிறிஸ்மஸாக அமையுது எங்களுக்கு. இந்த வருஷம் ஒரு வருஷம் நாங்கள் ரெண்ட் ஹோமில் இருந்த நாடி இப்படியெல்லாம் செய்யலை. காலையிலேருந்து டீயை குடிச்சிட்டு ஆளோண்டு இதுலேயே நிற்கிறேன்னு வந்து பார்த்தா பரவாயில்ல, என்ன நல்ல வேலை திட்டமாக நடக்குது. இது முடிச்சு கொண்டு அப்படியே அடுத்ததெல்லாம் மங்கால கோலெல்லாம் கழுவணும்.
வெளிக்கோல் எல்லாம் கழுவணும். இதுகளை இப்போ சுத்தம் செய்திருக்கிறீங்களா?
உங்களை இங்கே.
என்னண்டு புறம் நெஞ்ச இந்த இடம் இல்லாமல் அப்போ அப்படியே நாளாந்த நல்ல முத்த மாதிரி பாருங்க, இவ்வளோ நீட் படுத்தி இருக்கிறாண்டு. அங்கால அவர் தஞ்ச வேலையே செய்கிறார். ரெஸ்டின் பட்டம். இன்னொரு நிகழ்வு நடக்க போனாலும் அது நிகழ்வு நடக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஆக்களை அடைச்சிடுவோம். இங்கே பாருங்க, காலையிலேயே ஆக்களை அடைச்சி சாப்பாடெல்லாம் ஆக்களுக்கு போட்டு தண்ணியெல்லாம் வச்சாச்சுது. இது என்ன சொல்கிறது, நேற்று பின்னேரம் அடைச்சது, நீ நாளைய நாள் மட்டும் அடைப்பில் போட்டுட்டு சாப்பாடு டைமுக்கு போய்க்கொண்டே இருக்கும். வெளியில் விட்டு ஆக்களை சொல்லிடலாம், அது அப்படி இருக்கும். பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நேற்று போகிற வழியிலேருந்து எல்லா இடமும் ஒரு ஒரு இடத்துலையா 10 ரேஞ்ச் 400, ஒரு இடத்துல 350, ஒரு இடத்துல 300 அப்படின்னு சொல்லியிருந்தது. 10 வேண்டி கொண்டு குட்டீஸுக்கும் கொடுத்துட்டு அப்படியே வச்சுக்க. இனிமேல் இது சாப்பிட நேரம் இல்லை. அவங்க பார்த்தீங்களா கோல் வந்த உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த ஹோம் டெக்கரேஷன் திங்ஸோட நானும் வந்து ஒரு சில கிச்சன் திங்ஸ் எல்லாம் வேண்டினான். பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சது. எப்போவுமே வந்து இவ்வளோ பெரிய பொருட்கள் வேண்டாம், இந்த குட்டி பொருளில் உள்ள ஆசை போகாது. பார்த்தீங்களா, இது வந்து 1 75 ரூபா படி. எத்தனை வண்டி இருக்குன்னு பாப்போம்.
5.
5. ஓகே, பார்த்தீங்களா 5 வேண்டினான். எனக்கு எல்லாம் வந்து இதில் 5 வேணும். சுவாச அங்கால அந்த வேலையை பார்க்கலாம். மற்றது வந்து இங்கே வேறுங்க நல்ல அரிதட்டு, நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு அரிதட்டு. நம்ம என்ன விலை போட்டே தெரியாது. சுவாஸ் தான் பில் பே பண்ணவர். ஒரு அரிதட்டும் வேண்டி. மற்றது வந்து வேணான்னு சொன்னால் இங்கே ஏற்கனவே கரண்ட் இருக்குது, இருந்தாலும் வந்து வேணும். 6 கரண்டையும் வேண்டி நான் பார்த்தீங்களா. அடுத்ததாக வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பெரிய ரே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரே டைம் இதில் வந்து 825 ரூபா அடித்த விலை, ஆனால் குறைச்சி தான் போட்டிருக்கணும். இங்கே பாருங்க, நல்ல ஸ்ட்ராங்கானது. இதில் வந்து ஒரே டைமே ஒரு 30 கூட வண்டை கப் வைக்கலாம். உண்மைக்குமே நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ நானும் கடை கண்டு இதெல்லாம் வேண்டிட்டேன். சரியோ, மற்ற இது என்ன, இது வந்து குளியலறைக்கு பயன்படுத்துறது. ஓகே, இது ஒன்று. ஓகே, இவ்வளோ தான் நான் எனக்கு வேண்டினதான கிச்சன் திங்ஸ்கள் எல்லாம். பார்த்தீங்களோ, கிச்சனுக்குரிய எல்லா அலுவலும் முடிஞ்சது. இது வந்து காலையிலே ஃபஸ்ட்டு கிச்சன் எல்லாம் மொப் பண்ணிட்டு நூண்டேருந்து கோல் வந்தது. மதியத்துக்கு எங்களுக்கு என்ன சாப்பாடுன்னு கேட்டா, நான் நானும் பெரிய சமையல் என்ன தண்ணி வருது இல்லை.
Bermuda.
நான் சொன்னேன் மதியத்துக்கு நானும் பெரிய சமையல் இல்லை இடியப்பம் தான் இருக்க போனால் தம்பி குட்டிக்கு தான்னு சொல்லிட்டேன். உண்மைக்குமே அனுவாக்களை பொறுத்தவரையிலும் சரியான பிஸி. ஏன்டா கடையில் வேலை, அப்புறம் வந்து anu வீட்டை வேலை அப்படின்னு சொன்னாலே அப்போ அவே கடையில் போடுறது சாப்பாடு. அப்போ அதனாலேயே தம்பி குட்டிக்கு என்னோட சொல்லிட்டேன். எல்லாமே சரியான குளிச்சலாக இருக்கு. வேலையே எல்லாமே காஞ்சிட வேணும். முதல் வேலை தான்.
யார் வந்தாலும் இப்போ என்ன சொல்கிறது, மேஜையில் ஒரு கண்ணு வீட்டுக்கு அப்படி அமைஞ்சிருக்கு இந்த மேசை. ஓகே, நல்ல வேறு வடிவெல்லாம் முறைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் பசியும் பசியே இல்லை போலோட வந்து கேட்ட பிளானே இல்லை. தெரியும் நான் தான் ஆளை கூப்பிடுறது, இன்னும் வேண்டி கொண்டு வேற இல்லை சுவாஸ். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அண்ணாட்டேருந்து வேண்டி கொண்ட கண்டும் இன்னும் வைக்க டைம் இல்லை. ஆக்களை தண்ணி ஊற்றி ஊற்றி குளிர்ச்சி படுத்தி கொண்டிருக்கிறோம். இது வடிவான முறையில் வைக்கணுமென்றதுக்காக குபேரன் கண்டு, கொச்சி மிளகா, கருவா எல்லாம். இந்த வடலி கண்டு நல்லா வளர்ந்துட்டு. இந்த நேற்றைய தினம் தான் சுவாஸ் காலையிலேயே இந்த பாருங்கோ ஜாம் மரத்தை அப்படியே வந்து கீழே நல்லா சடாச்சி போயிருந்தது, மேலே ஓங்கி வளரணுமென்றதுக்காக அப்படியே எல்லாம் வெட்டினவர். ரெண்டு பட்டம் தொடுத்துட்டானே நான்.
மூன்று.
அது மூன்றோ?
ஓ, அது சோப்பு பின்னுக்கு கொண்டு நிற்கிது.
எங்கடா தெரியல எனக்கு.
அது வெள்ளை கலர், வெள்ளை கலர் தெரியாது.
அங்க அந்த வெள்ளை வட்டா கொடி என்ன?
ஓ.
ஒரு அதான் முதலாவது கொடி.
ஓ.
ரசி பட்டவே வானே.
ஓகே, இப்போ அபிட்ட நல்லா உறைஞ்சிற வேலையை கொடுத்தாச்சு. அப்படியே அபிதான் செஞ்சுவான் நல்லா. இதெல்லாம் நாங்கள் நேற்று செய்திருக்கோணுமேடா, நேற்று செஞ்சுருக்கோணும்.
ஓ, நேற்று அங்கே.
2 நாளும் ஷாப்பிங் போனாடி இது அதுவும் இப்போ மாமா வர்றதுக்குள்ள கடை கடன்னு இந்த வேலை முடிக்க போகணும். வாங்க, இப்போ உங்களை பேர் தான் கதைச்சு கொண்டிருக்கிறோம். நல்லா தொடுத்து தொடுத்து பட்டம் ஏத்துறாருன்ட்டு கட்டிக்காரன் தானே. நான் இஞ்சிட்டு அப்படியே பார்க்க நல்லா அழகாக இருக்குங்க அந்த இடம். விஸ்வாஸ் வந்து சோட்டிஸை வேண்டி தந்துட்டு போயிட்டார். ரெண்டும் கீரை வடையே வேண்டி கொண்டிருக்கிறார். நான் வந்து கீரை வடைக்கு மோதகத்துக்குன்னு தான் சொன்னான். மோதகம் இல்லை போலடக்கு, சரி என்று வேண்டி கொண்டு வந்துட்டேன். பட்டுன்னு ஒரு பிளேண்டியை போட்டு குடிச்சிட்டு மீதியான வேலையை தொடர சரி. பிளேண்டியும் வடையும் ரெடி. உங்களுக்காக தயாரிக்கப்பட்ட உணவு அப்பமும் மீனும்.
நன்றி.
புசித்து திருப்தி அடையுங்கள். போத்தீங்களா? Thank you சொல்கிறேன். Welcome. நான் வடையை பார்த்தோன்னா நான் இது எல்லாம் அனுமாக்கள் ஃபேவரட் வடை, கீரை வடை. தம்பி குட்டி ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டு மிச்சம் இடத்த வந்து கார் பார்க்கிங் கழுவணும். ஓகே, சமையல் அன்றைக்கு வந்து மதியம் இடியப்பம் தானே. அதுவும் சுபாஷ் நிற்கிற முறையில் அவரே இடியப்பம் புளிஞ்சு தருவேன். இந்த ஒரு கிலோ மாவுக்கிட்ட அவிக்கணும், நாம் புளியவே மாட்டோம். அப்போ ஆளுக்கு டெக்கரேஷன் வேலையோடு சேர்த்து கிச்சன் வேலையும் செய்து தருவார் பாவம். சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கோல் எல்லா வேலையும் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்ல வடிவா இருக்கு.
கடற்கடண்டு வேலை. இப்போ ரெண்டு பருப்பு வடையை சாப்பிடாம அங்கே அந்த குரூப் கொண்டு வருது. அங்கே பாருங்க,
இவ இன்னும் போகலையே. எத்தனை மணிக்கு வலிக்கிட்டு?
இவ இன்னும் போவே இல்லையோ? ஆயுசு 100.
எத்தனை மணிக்கு வலிக்கிட்ட?
என்ன கொண்டு வரீங்களோ தம்பி குட்டிக்க? நினைப்பு தான்.
சரி,
சாருவக்கா விட்டா பெரிய கொண்டாட்டம் போல இருக்கு.
பார்க்க தெரியுதோ?
பார்க்க தரதா இருக்கு.
சோடின சாம அது இதெல்லாம் வச்சாச்சு.
எங்க வலிக்கிட்டாச்சு?
வாங்கோ.
இந்த ஒரே சின்ன இப்படியே திடீரம் நாளை கிறிஸ்துமஸ் அங்கே வீட்டில் நிற்க போகிறேன்.
பட்டுக்குட்டிக்கு இப்பவே நித்ரா வந்துட்டு போடுவாங்க.
சாருவாக்கா
இப்ப வந்தால் மதிய சாப்பாடு. அது தம்பி குட்டி எனக்கு மதிய சாப்பாடு தெரியுது.
ஓ ஓ இல்லை சாருவாக்கா அடி வாங்க போகிறேன். முட்டையை காட்டி படி நானே வைக்கிறேன்.
பிள்ளைக்கு அம்மா பொரிச்சு வைக்கிறேன். பொரிச்சு வந்து மாமன் சாப்பிடுங்க.
அரிசியாக்கா ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்ட மனுஷியாக்கா
தம்பி குட்டிக்கு பொரிச்சு வைக்கிறேன். ஒரு
மரக்கறி வாங்கினான் சமைக்கணும்.
தம்பி குட்டி ஏசி கடலான நித்திரையாக்கி விடுங்க.
வந்து நித்திரையாக்கி
பா நித்திரை தந்து தம்பி குட்டிக்கு.
ஏன் பாத்திய பழக்கத்தை என்ன கலத்தி போட்டேன்?
என்ன இல்லை இல்லை, இந்த ஆளை வச்சு வச்சுக்க, இதை எடுத்தா நான் வரும்.
ஏன உள்ள கிடக்கு.
சரி போட்டு
சரிதான், வாங்க நாளைக்கு என்ன?
என்ன சொல்லுவீங்க?
அதுதான்.
அந்த முட்டை வச்சுக்க மாதிரி.
ஓ முட்டை பொரிச்சு வைக்கிறேன், பொரிச்சு வைக்கிறேன். காலமை போய் போட்டுக்க வாக்கணும். அது ஒவ்வொரு ஒரு முட்டை இருக்கிற நாடு தம்பி குட்டி கேட்டு அதுலேருந்து போய் கொண்டே இருக்குது.
சின்ன முட்டை
அதனால எனக்கு அந்த கோழி முட்டையோட டேஸ்டே தெரியாது சின்ன
கன்னி முட்டை தானே நல்லது. ஊர்கோழி
அப்போ இப்போ கோல் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ சுவாச வெளியில் போட்டார் சார் தான் வேறு எல்லாமே நீட்டாக இருக்கும்.
சொல்லுவாங்க.
இப்போ எல்லாம் டெக்கரேஷன் பண்ண போறேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக என்ன ஐட்டங்களையும் செஞ்சு விடுவோம்.
வடிவ சோடிங்க. நேமா முடிஞ்சிருக்கு.
என்னது மலிவெல்லாம் பிரச்சனை இல்லை.
என்ன சொல்கிற?
போன இடங்கள்ல நல்ல ஆஃபராக தான் வச்சுனா வேண்டக்கூடிய மாதிரி இந்த முறை எல்லாம் கடவுள் கிருபை தான். அப்போ அதனால எல்லா வழிவாசலையும் அப்படிதான் அனுஷா.
இதை அப்படியே வச்சா அடுத்த வருஷம் ஒரு வருஷம் எடுத்து சோடிக்கலாம்,
என்ன சொல்லுவாங்க இப்போ
ஓ
நட்டம் இல்லை.
இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ அக்காவுக்கு அந்த 4-5 அடி கிறிஸ்மஸ் ட்ரீயே நாங்கள் கல்யாணம் கொண்டக்கு முன்னமா 6 வருஷமா அக்கா வச்சு பாவிக்கு. அப்போ அதே மாதிரி நாங்களும் இப்போ இதெல்லாம் முடிய முழம் புதல்ல.
அது அப்படியே ஒரு பெரிய ஒரு பேக்கில் ஒரே பெட்டிக்கு வச்சு கட்டலாம்.
அதே மாதிரி இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து 8 அடி.
ஆ பெருசு.
காட்டி வச்சிருக்கே, நீ பொறுத்தோணும்.
எல்லாம் நாங்கள் ஓ கலட்டி காட்டி வச்சுக்கிறாரு.
ஆ
அதில் ரொம்ப நிற்கும் 8 அடியண்டேக்கு.
இப்போ நாளைக்கு ஒரு நத்தார் கொண்டாட்டம்.
ஓ வாங்க எல்லாரும் மதிய சாப்பாடெல்லாம் இங்கே தான்.
ஆஹா,
என்ன சாப்பாடு நாங்கள் இப்போ சொல்ல மாட்டோம்.
அது சர்ப்ரைஸ்.
சொன்னால் வடையை வேண்டி தந்துட்டு போனவர் இப்போ அப்படியே வந்துட்டார். இன்னும் பொருட்கள் வேண்டி முடியல. நான் கால்மிதி வேண்டி கொண்டிருக்கிறீங்களா என்ன பார்த்தீங்களா? நான் கூட நினைச்சேன் நான் உண்மைக்குமே. பாப்பம் இது வந்து 100 ரூபா வரும்.
என்ன விலை சொல்லுங்க? 150 ரூபா.
எவ்வளோ?
150 ரூபா.
150 ரூபாவோ? ஆ பரவாயில்லைண்ணே. கால்மிதி வேண்டும் என்னாச்சுனான்னு வேண்டி கொண்டு வந்துட்டீங்க.
ம்
சரியான பசி போலோடக்கு சாப்பிடுங்க. அவன்
ம் இதில் நாலு வாங்கிட்டு வந்தேன்.
4 வேண்டி கொண்டுறீங்களா?
இது ஒன்று.
உதயத்துக்கு போடுற கோலுக்கு போடுறதுக்கா? கோலை வடிவை அலங்கரிக்கிறான்னு உங்களோட வேலையே என்ன?
ம்.
சரியா. இப்போ அடுத்த கட்ட வேலையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கார் பார்க்கிங்க நான் கழுவ போகிறோம். ஏன்னு சொன்னால் நாளைக்கு இந்த இடத்துல வச்சு ஒரு சமையலும் மேற்கொள்ளணும். ஸோ என்ன விதமாக தண்ணி அடிக்கான்னு வேறுங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணாவியாரும் வந்து கிறிஸ்துமஸுக்கு ரெடி ஆகிட்டார். நேற்றைய தினம் வந்து நல்ல ஒரு கேக் கட் பண்ணியிருக்கிறார். தலைவட்ட பாருங்க, ரெட் வெட்டு வெட்டி இருக்கிறீங்களோ?
சும்மா
சும்மா வெட்டி இருக்கிறீங்களோ? ஆனால் வடிவாக தான் இருக்குது.
நான் அதை சொன்னான், தலையில் ஒரு இஞ்சி மயிருக்கு மேலே இருந்தால் காசு மாட்டேன்.
என்னது
அவனால வெளியில் விட்டுக்கிட்டான் பயிருக்கு.
எப்படி மூளை இதுக்கே இப்போ எவ்வளோ அடுத்தவங்க எவ்வளோ
500 500 300, 200, 500.
அதான் நான் ரூபாய் கீழே போடுறேன். என்னடா தலைவட்டுக்கு 800 ரூபாண்டு, சேவடுக்கு எவ்வளவு?
300.
கலந்தப்பட்டு 500 ரூபாவோ?
ம், ஆமாம். ஏன் அப்படிதான் அப்படிதான் சொல்லியாது.
இப்போ எல்லாம் கூடிட்டு போல இருக்கு.
கூடிட்டுது.
ம்.
அடடடடட, தலைவட்டாருங்க 800 ரூபா முடிஞ்சிருக்கா? ஆ, பார்த்தீங்களா? சரி, அப்போ நீங்கள் உங்க நிறைய பாருங்க.
ம்.
காசு வந்து முரல் மீன் வேண்டி கொண்டு வந்திருக்காரு. இடியப்பம் ஆயிக்கொண்டு இருந்த என்ன பிளானே மாற்றியாச்சு. இப்போ சோறும் காய்ச்சி ஒரு கறி என்னாலும் வைக்கட்டான் பாருங்கோ. நல்ல குண்டு குண்டு முரல் மீன் வேண்டி கொண்டு வந்திருக்காரு. இப்போ இதை க்ளீன் பண்ணி ஒரு குழம்பு வைக்க போகிறேன்.
சொன்னால் இப்போ ஏஞ்ச குட்டியையும் தம்பி குட்டியையும் விட்டுட்டு anu போனவ. ஏஞ்ச குட்டி வந்து போன் பார்த்து கொண்டிருக்குது. தம்பி குட்டியன் வந்து அங்கால நல்ல நித்திரை. அப்படியே வந்து இப்போ வேலை பளவுக்கு ஏற்ற சமையல், சோப்பு பச்சரிசி சோறு, அப்புறம் வந்து கேரல்ல சொதி, முரல் மீன் குழம்பு, அப்புறம் வந்து பொரியல். பார்த்தீங்களா? இன்றைய தினம் எங்களுடைய சமையல் இதுதான், மதிய சாப்பாடு.